வணக்கம் நேயர்களே, Vision Nine சினிமாவிற்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வறுமைகள் நீங்கள் நம்ம என்ன பண்ணோங்கிற ஒரு பரிகாரத்தை தான் நம்ம சொல்ல போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா காலகாலமாக நிறைய பிரச்சனைகளோட வறுமைகளும் எனக்கு வந்து பிறந்ததுலேருந்தே கஷ்டங்க, ஏன்னா வேறு வழியே இல்லைன்னு சொல்கிறவங்க, ரொம்ப நெருக்கடியில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த parigaram வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வாழ்நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து மாட்டிக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர், ஏகப்பட்ட கர்மாவோட வந்திருக்கவங்க. ஸோ அந்த கர்மாவில் வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கான ஒரு வழி தான் இந்த வழி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க, ஒன்றும் இல்லை. இந்த எங்கே போனாலும் பிரச்சனை பிரச்சனை வெளில வர முடியல அப்படிங்கிறவங்க வந்து காலையில் வெறும் வயிற்றில் வந்து அரை ஸ்பூன் வந்து கருப்பு எள், அந்த எள்ளை வந்து வாயில் போட்டு நல்லா சலைவா மிக்ஸ் ஆக பொறுமையாக நல்லா மெல்லணும், மென்னுட்டு முழுங்கிட்டு வாங்க. இது வந்து ஒரு பதினைந்து நாட்கள் கண்டினியூவாக வந்து பண்ணும்போது உங்களுடைய கர்மா அத்தனையுமே வந்து வேலைக்கு அவ்வளோ அட்டகாசமான விஷயங்களை கொடுக்குங்க. ஏன்னா வந்து இது வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லி இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சுங்கிறதுனால நீங்கள் ரொம்ப ஹெவி ப்ராப்ளத்தில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ வறுமைகள், ரொம்ப பண நெருக்கடி, எல்லா சைடும் நெருக்கடி இருக்குது, எனக்கு வந்து வேறு ஆதரவே இல்லை, என்னென்னு பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்கிறவங்க இந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். கண்டிப்பாக வந்து இது ஒரு பெரிய வந்து சேஞ்ச் ஓவரே கண்டிப்பாக கொடுக்குங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களை வந்து அரவணைக்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு ஹோல்டோ கிடைக்குங்க கண்டிப்பாக. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு அரை ஸ்பூன் எள் கொஞ்சோண்டு கையில் வச்சு வாயில் போட்டுட்டு நல்ல வெறும் வயிற்று நல்லா மெல்லுங்க, நல்லா மென்று முழுங்குங்க. அருமையான ஒரு பரிகாரங்க. சரி, கண்டிப்பாக பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். Vision nine டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காதீங்க.